தற்போது சிறுவர்கள் மத்தியில் கையடக்க தொலைபேசியினுடைய பாவனை அதிகரிக்கின்றமை மிக பாரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக சிறுவர்கள் அதிகமாக கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துவதன் காரணமாக உடல் மற்றும் உள ரீதியான பிரச்சினைகளை எதிர்நோக்குவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் இலங்கையில் தற்போது பாடசாலை மாணவிகள் மத்தியில் கர்ப்பம் தரிக்கக்கூடிய அளவு அதிகரித்திருப்பதாக அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் குறிப்பிட்டிருக்கின்றார். தவறான முறையில் சமூக ஊடகங்களை பயன்படுத்துகின்றமை காரணமாகத்தான் இந்த நிலைமை உருவாகி இருப்பதாக அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் குறிப்பிட்டிருக்கின்றார்.
இந்த எங்களுடைய பாடசாலை மாணவர்களுக்கு மத்தியில நாங்க முக்கியமா நாங்க பார்த்தோம்னு சொன்னா பாடசாலை செல்லும் மாணவிகள் ஆஹ் இந்த சிறு வயதிலேயே தாய்மார்களாக இந்த கர்ப்பிணி தாய்மார்களாக நாங்கள் கண்டு கொண்ட சம்பவங்கள் நிறைய இப்ப பதிவாகி இருக்கிறது. இப்ப அதற்கு நாங்க பார்க்கும்போது எங்களுடைய பாடசாலைகள்ல இருக்கிற கல்வி முறைக்குள்ள உரிய இந்த பாலியல் கல்வி இல்லாததும் அறியாமை அந்த போன்ற காரணங்கள் மட்டுமல்லாமல் வீடு வீட்டு சூழல்கள்ல பாதுகாப்பு இல்லாத தன்மையும் இந்த ஆன்லைன் மூலமாக இந்த மாணவர்கள் இந்த அவர்கள் பாடங்களை பெற்றுக்கொள்வதில் அவர்களுக்கு இந்த ஆன்லைன் மூலம் அந்த தவறான வழிகளில் செல்றதுக்கான சந்தர்ப்பமும் வாய்ப்புகளும் அதிகரிச்சு கொண்டு வருது. ஆகவே நாங்கள் சொல்றது இது இந்த பாடசாலைகள்ல பாடசாலை கல்வியை பற்றி நாங்கள் கல்வி அமைச்சோட நாங்கள் கலந்தாலோசிச்சிருக்கிறோம். அதே போல இதுக்கு சட்ட நடவடிக்கைகள் பாலியல் ரீதியாக பார்த்தோம்னு சொன்னா பதினெட்டு வயதுக்கு குறைந்த எவருமே நாங்கள் சிறுவர்களாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே அந்த பதினெட்டு வயதுக்கு குறைந்தவர்களுடன் பாலியல் உறவு கொள்வது முற்று முற்றிலும் சட்ட ரீதியான தடை செய்யப்பட்டு, அது மட்டுமல்லாமல் அவ்வாறான சிறுவர்களுடன் உறவு கொள்பவர்களுக்கு தண்டனை விதிக்கும் சட்ட ரீதியாக தண்டனை விதிப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் நாங்கள் இந்த இந்த சிறுவர்களுக்கான கட்டாய கல்வி பதினாறு வயது வரையும் கட்டாய கல்வியும் அந்த கல்விக்குள்ள இந்த பாலியல் கல்வியை உள்வாங்குவதற்கு நாங்கள் நாங்கள் நடவடிக்கைகளாக மேற்கொள்றதுக்கு ரெடியாகிருக்கிறோம்.